ரைட், பஸ் வந்து ஒலிக்கிட்டு இந்த இடத்துல எல்லாம் வந்து தங்கி இருந்து பாருங்க. இதெல்லாம் வந்து பேர் வந்து செக் பண்ணி கொண்டிருக்கணும். செக் பண்ணி செக் பண்ணி தான் அதுக்கு பிறகு எல்லாம் இருக்கிற பேர் இருக்கிற ஆக்களை மாத்திரம் தான் பஸ்ஸில் ஏற்றிக்கணும். பொதுமக்கள் வர வாகனம் எல்லாத்தையும் இதெல்லாம் நிப்பாட்டணும். இதில் நிப்பாட்டிட்டு நிறைய பைக்குகள் ஆட்டோக்கள் எல்லாம் வந்து நிற்குது. இதில் இதுலேயே நிப்பாட்டிட்டு அவங்க பஸ்ஸில் ஏறி போய் அங்கே பொங்கல் எல்லாம் முடிச்சிட்டு
போகலாம், போய் பூசை வைக்கிறோம். வெள்ளி மாத்திரம் தான் போய் ஐயரையும் கொண்டு போகிறாங்க.
இதில் இதில் வந்து மூன்று பேர்ட்ட பேர் வந்து லிஸ்ட் வரையிலையே அதை வந்து மூன்று பேரை விடையில்லை. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் நிற்கிற பகுதி வந்து பலாலி சந்தி. பலாலி சந்தியிலிருந்து ஒரு ஆலயம் ஒன்று, ஒரு ஐநூறு மீட்டரில் ஒரு ஆலயம் இருக்கும். அந்த ஆலயத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாதத்துலேயும் வெள்ளிக்கிழமைகளில் வந்து இராணுவ வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் தான் உள்ளுக்கு போயிட்டு அதே அங்கே எல்லாம் வழிபாடுகள் எல்லாம் முடிச்ச அப்புறம் வந்து அதே வாகனத்தை ஏற்றி வந்து வெளியில் கொண்டு வந்து குடிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா வந்த கோயிலுக்கு பிறகு வந்த மக்களோட வாகனம் எல்லாம் இதில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. இதில் அவை இந்த வாகனத்தை நிப்பாட்டிட்டு இந்த வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவை ஏற்றி கொண்டு போக போகுது. ஏற்றி கொண்டு போய் பொங்கல் பொருட்கள் எல்லாத்தையுமே அதிலே ஏற்றி கொண்டு போய் அங்கெல்லாம் பொங்கல் வழிபாடெல்லாம் முடிச்ச அப்புறம் அதே வாகனத்தில் திருப்ப ஏற்றி கொண்டு வந்து இதே இடத்த ராக்கிக்கணும். அதுக்கு பிறகு அவை தங்கள் சொந்த வாகனத்தில் பொருட்களை ஏற்றி கொண்டு ஒரு சிரமமான வழிபாட்டு தான். இந்த வழிபாடு வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமாக நடந்து கொண்டிருக்குதான். அந்த விஷயம் சம்பந்தம் அந்த மக்களோட நாங்கள் கதைக்க போகிறோம். வாங்க போயிட்டு கதைப்போம். இப்போ கிட்டத்தட்டமாக நாலு வருஷமாக இந்த செயற்பாட்டுலாம் போய் கொண்டிருக்கணும். மாதத்தில் ஒரு தடவை ஒரு வெள்ளிக்கிழமை வந்து போகலாமா. பெரும்பாலான மக்கள் குறைவு. என்ன சொன்னால் சிரமம் தானே, போயிட்டு வர்றது வந்து ஒரு சிரமமான வேலை என்றபடியால் அதுவும் அவைன்ற வீடுகள் இருக்கிற பிரதேசம் என்றால் மட்டும்தானே போகணும். அதனால் வந்து கொஞ்சம் பேராக வந்திருக்கணும். வந்து அதில் பேர் பதிஞ்சு கொண்டிருக்கணும். இந்த பதிஞ்சு முடிய பஸ்ஸில் ஏறி கொண்டு போயிடும் போது நான் குட்டி ஒன்று போகுது வேறு கோயில் கோயிலுக்கா போறீங்க? சின்ன குட்டி கோயிலுக்கா போறீங்க? எங்கே ஓடுறீங்க? இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இப்போ மூன்று வருஷம் வந்து சொன்னால் இப்போ உங்கள் இப்போ நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போவீங்களா என்ன மாதிரி?
ஒவ்வொரு வெள்ளியும் இப்போ கன நாளைக்கு இல்லை, பெர்மிஷன் எடுத்து தான் போகணும்.
ஆ பெர்மிஷன் ஆ
ஐசி ஓ முதலே ஐசிஎல் பதிஞ்சு கொடுத்து பெர்மிஷன் எடுத்து தான் போகலாம்.
இப்போ வந்து உங்களோட
நாங்கள் சக்தி அம்மன். ஓகே, எனக்கு நான் ஓ ஓ சக்தி
உங்களோட கோயில் இப்போ என்ன மாதிரி இருக்கு உள்ள?
எங்களோட கோயில் வந்து ஒரு சின்ன நாம வச்சிருக்கிறோம். இந்த கொட்டில் தகர இதால் போட்டு ஒரு சிறுவம் வச்சு ஐயர் பூசை வைப்பேன்.
ஓ
இன்றைக்கு தான் பூசை வைப்பேன்.
இல்லை, ஆ நான் என்ன கேட்குறேன்னா இப்போ நீங்கள் அந்த முதல் பார்த்ததுக்கு இப்போ பார்த்தா என்ன கோயில் அந்த ஓ, அதெல்லாம் இடிஞ்சிட்டுதோ?
முதல் கொஞ்சம் பெருசாக இருந்த கோயில் இடிச்சாச்சு.
ஆ
இப்போ ஓ ஓ பொறுங்க, அவசரப்படாங்க. அதெல்லாம் எனக்கு பக்கத்தில் பேர் ஆ கிட்டத்தான் வச்சிருக்கிறோம் கட்டடத்தை.
இப்போ மக்கள் வந்து ஃபுல்லாக போய் பார்க்குறது இப்போ அப்படி தான் சொல்லியிருக்கீங்க.
அப்படி ஒரு இதுவும் இன்னும் விடுவிக்கல.
ஆ
இவன் விடையக்கான் ஃபுல்லாக போகலாம். இவன் பெர்மிஷன் ஒன்று எடுத்துக்கொண்டு தான் போகலாம். முதலே பதிவு செய்ய வேணும். ஐசி எல்லாம் கொடுக்கணும். கொடுத்து தான் போகலாம்.
இப்போ
விடுறதுக்காக நடவடிக்கை ஏதாவது எடுத்த நீங்களோ?
விடுறதுக்காக கதைச்சிருக்கிறோம். ஏஜி ஆஃபீஸால் பெரிய பெரிய மக்கள் எல்லாம் கதைச்சவ விடுவோம் என்று சொல்லினோம். எப்போ விடுவோம் என்று தெரியாது.
பொதுமக்கள் போகிறாண்டா ஐயா, இப்போ நாங்களும் போய் முதல்ல ஐசி பதிஞ்சா நாங்களும் உள்ளே போகலாமா?
ஓ ஓ அது இவன் அப்புறம் நிர்வாகம் ஒன்று இருக்குல்ல இந்த கோயிலுக்கு.
ஓ
இது வந்து இந்த இடத்தை சேர்ந்த கோயில் இதால் விடுறது.
ஆ
அடுத்து அம்மன் கோயிலுக்கு அதால் வந்து அதால் விடுறது. அது இப்போ தான் விட்டுருக்கணும். அதுக்கு இப்போ ஒரு நாளும் போகலாம் பொதுமக்கள் எல்லாம்.
ஆ ஓகே.
செக்கிங்கில் என்ன மாதிரி உடைமைகள் எல்லாம் பார்த்து தான் பிடிக்கணுமோ?
அது பெரிய செக்கிங் கண்டு இல்லை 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 இல்லை. இதில் ஏற்றி கொண்டு போய் அது இதை என்னென்னா நாங்கள் இப்போ இதில் பார்த்துட்டால் ஐசியை பார்த்து விடுவினோம்.
அப்படி இல்லை. ஆ
அதில் போய் உள்ளுக்கு போகிறதா அங்கே செக் பண்ணுறது.
போன போனவொன்னு கொண்டு போ கொண்டு போகக்கூடாது.
செக் பண்ணுறது. இப்போ
ஃபோனெல்லாம் கொண்டு போகலாம். ஆ உங்களை ஃபோனுகள் ஒன்றும் கொண்டு போகலாம். அதை கொடுத்துட்டு போகணும்.
ஆ குறிப்பிட்ட டைம் இருக்கும் ஐயா, போயிட்டு உடனே வந்துடணும்.
இல்லை, மத்தியானம் இப்போ நாங்கள் போய் பொங்கி அதுக்குரிய இதெல்லாம் வச்சு பூசை வச்சுட்டு வாரது.
ஓ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் போகலாம்.
ஒவ்வொரு வள்ளியும் தான் போகலாம்.
ஆ
இப்போ போகணுன்னெல்லாம் கொண்டு போய் எடுக்கக்கூடாத காரணம் என்ன? அது
அது என்னன்னு சொன்னால் அவேண்ட ஏன்னா அதுகளை உள்ளுக்கு படங்கள் பிடிச்சிடுவாங்க.
அது பாதுகாப்பு வேலையும்
ஒரு பாதுகாப்பு வேலையும் தானே.
ஆ
எடுக்கிற எங்களோட இங்கே என்ன பாதுகாப்பு வராது.
அதில் அவுட் பண்ணிடுவாங்கன்றதுக்காக கொடு இங்கே கொடுத்துட்டு போகணும். பாயிண்டெலாம் கொடுத்துட்டு போகணும். ஐசி காட்டி அதில் உள்ளுக்கெல்லாம் செக்கிங் இல்லை.
ஆ இன்றைக்கு நீங்கள் எத்தனை பேர் இப்போ போகிறீங்க கோயிலுக்கு?
இப்போ நாங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கிட்ட போகிறோம்.
என்ன பொங்கல் விழா நடக்குதோ?
ஓ பொங்கல் பொங்கி தெரியாது. அதுக்குரிய இது மோதகங்கள் வடைகள் எல்லாம் போட்டு பூஜைகள் செய்து தான் போகிறோம்.
அப்போ உங்களை இப்போ வாகனத்தில் ஏற்றி கொண்டு போக போகிறேன்.
ஓ இங்கே நிற்கிற பஸ்ஸிலே ஏற்றி கொண்டு போகணும் இதில். ஓ ஓ
ஆ இந்த பஸ்ஸிலானே போகிறீங்க?
ஓ அங்
ஐயா எவ்வளோ காலத்துக்கு பிறகு போகிறீங்க உள்ளுக்குள்ளே?
இல்லை, தொண்ணூறில் இடம் பேர்ந்தே இல்லை. இப்போ நாங்கள் மூன்று நாலு வருஷமாக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இடையில கொஞ்ச நாள் போகையில் இப்போ இந்த பெர்மிஷன் எடுத்து ஏஜி ஆஃபீஸால் அறிவித்து அவை வந்து எங்களை நிர்வாக கோயில்.
பேந்து வந்து எடுக்கலாம்.
பேர் அவளுக்கு பதினோம் ஐயா.
ஓ பதினொன்று பதினொன்று.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்றைக்கு நாங்கள் எங்களோட பலாலி சக்திவேல் முருகன் ஆலயத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடப்பெயர்வுக்கு பின் மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை எங்களுடைய ஆலயம் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் நாங்கள் எல்லோரும் சென்று அதாவது பொங்கல் பொங்கி படைத்து வருகின்றோம். அதாவது இப்போ என்னென்னா இன்றைக்கு இந்த வெள்ளிக்கிழமைன்றபடியாக நாங்களும் எங்களோட குடும்ப சார்பாகவும் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரும் வந்திருக்கிறேன். அப்படி இந்த பொங்கல் நிகழ்வானது இனி காலப்போக்கில் ஒரு நல்ல அரச தலைவர் கிடைத்திருக்கின்றார். ஏனென்றால் இந்த பலாலி சந்தியிலிருந்து வசானம் வரைக்கும் மூன்று கிலோமீட்டர், அதை உடனடியாக விடுவித்தால் பெரும்பாலும் யாழ் மாவட்டத்தில் சகல பாதைகளும் திறந்ததற்கான ஒரு வெற்றியாக நினைக்கப்படும். ஏனென்றால் இந்த முக்கியமான அதாவது பலாலி சந்தியிலிருந்து வசானம் வரையான இந்த மூன்று கிலோமீட்டர் விட்டால் யாழ் மாவட்டத்தில் அதை விட காங்கேசுந்தர சந்தியிலிருந்து கீரிமலை போகிற அதையும் விட்டால் யாழ் மாவட்டத்தில் இனி எந்த ஒரு பாதை விடுவிப்புன்ற பேச்சுக்கு இடமில்லை. எனவே இதையும் எல்லோரும் கருத்தில் கொண்டு இதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அதே நேரம் எங்களை நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆண்டு இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இந்த கடலில் நீந்தி நாங்கள் ஓடியாடி திரிஞ்ச இடம். இப்போ முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருடமாக வடமராட்சியிலே உடுப்பிட்டியில் வசதி வருகின்றோம். காலப்போக்கில் உங்களோட எல்லாருடைய அந்த ஆசியோடையும் நாங்கள் மிக விரைவில் எங்களை சொந்த இடத்துக்கு போவோம் என்று நம்பிக்கை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள், இந்த இதுக்கு முதல் இருந்த அரசாங்க அதிபர் அரச அரச தலைவர்களை விட இப்ப இருக்கிற அரச தலைவருக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்களா?
இப்போ இல்லை அப்படி என்னென்னா நானும் இரண்டு தேசிய கட்சிகளில் பயணித்தேன்.
ஏதாவது நன்றி சொல்ல வாரீங்களா?
நான் நீயும் பயணித்து கொண்டிருக்கிறேன். நான் என்ன நீ நான் கடந்த காலம் இந்த காலம் இனி இனி வரும் காலம் என்று சொல்கிறத விட தற்பொழுது கிடைச்ச ஒரு அரசு தலைவர் என்னென்னு சொல்வது ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு விதமான செயற்பாடுகள் நன்மையை தான் நடக்கின்றது. இன்னும் அவர் இப்போ தான் பதவியேற்ற ஒரு மூன்று மாதம், இனி காலப்போக்கில் இன்னும் அறுபது மாதம் இன்னும் ஐம்பத்தி ஏழு மாதம் இருக்கின்றது. பொறுத்துன்னு பார்ப்போம். அதுக்கிடையில் எங்களுக்கு ஒரு நல்ல சமிக்கை ஒன்று கிடைச்சிருக்கு. என்னென்னா ஆலயத்தை கட்ட சொல்லி இருக்கிறேன். நாங்கள் அப்படி இல்லை, ஆலயம் கட்ட மாட்டோம், இந்த ஆலயம் கட்டுறேன்டா எங்களை நீங்கள் உடனடியாக குடியமர்த்தணும் என்று அதுக்கான வேலைப்பாடு நடக்கின்றது. அதுக்கு தற்பொழுது அரசாங்கத்துக்கு எங்களோட கிராமம் சார்பாகவும், அதாவது பலாலி வடக்கு மக்கள் சார்பாகவும், மீள குடியேறியவர்கள் இனி மீள குடியேற போறவர்கள் சார்பாகவும் நாங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நேரத்துல நீங்க சொல்றீங்க, இந்த ஏகேடி அரசாங்கம் வந்து நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. அதே அடிப்படையில வந்து வெறுமே வெறுமனவே தமிழர் தாயகத்தில் காணி விடுவிப்பு மட்டும்தானா நடக்கும், அல்லது தமிழர் தாயகத்தின் எழுச்சி வரும் வகையிலே தமிழர் தாயகம் எழுச்சி வரும் வகையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா?
இல்லை இப்போ இப்போ ஒரு மூன்று நாளைக்கு முதல் தொடங்கிய பாராளுமன்றத்தில் நிறைய விடயங்கள் அரச கொள்கைகள் பிரகடனப்படுத்தியிருக்கின்றன. அதில் எங்களோட அரச முதல் மிக முக்கியமாக ஒரு ஒரு அறிக்கை ஒன்று வெளிக்கின்றார்கள். அரச கைதிகள் உடனடியாக அவைகள் செய்த குற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி உடனே விடுதலை செய்கிறோம் என்று அதுக்கும் நாங்கள் நன்றி சொல்லணும். அதை விட இனி இருக்கின்ற விலைவாசிகள், மற்ற அரச உத்தியோகங்கள், மற்ற தனியார் துறைகள், மற்றது இளைஞர் ஜோதிக்கான வேலை வாய்ப்புகளை தான் உடனே செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அதான் நான் உங்களுக்கு முதல் சொன்னேன், மூன்று மாதம் தானே, இன்னும் ஐம்பத்தி ஏழு மாதம் இருக்குது. அதுக்கிடையில் நல்ல விடயங்கள் நடக்கிற வேண்டும். அதுக்கு எல்லா எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் தனிப்பட்ட ரீதியாக கூறிக்கொள்வேன்.
போகலாம், போய் பூசை வைக்கலாம். வெள்ளி மாத்திரம் தான் போய் ஐயரையும் கொண்டு போகிறாங்க.
ஐயரையும் கொண்டு போய் பூசை வச்சுட்டு.
ஐயரும் பஸ் தான்.
இதே செக்கிங் தான் ஐயா இருந்தது மூணு நாலு வருஷத்துக்கு முன்னும் இதே தான்.
ஓ இப்படி தான் பெரிய செக்கிங் கண்டு இல்லை.
ஆ.
எங்கட ஊரில் ஊர் கோயில் தானே.
ஓ
இப்போ கேம்பளுக்கு உள்ளே போகிறேன்டா தானே அங்கால செக்கிங். இதில் பார்த்தா சரி, அதில் இதில் இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும் கோயில் எங்கட இந்த ஜங்ஷனில் இருந்து.
ஆ
இன்னும் எத்தனை கோயிலுக்கு ஐயா அப்படி பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போகிற நடைமுறை இருக்குது?
இங்கே வேறு கோயிலில் போறையில் சேர்ச்சி ஒன்று இருக்குது, அதை உடைச்சிட்டாங்க. பிள்ளையார் ஒன்று இருக்குது, உடைச்சிட்டாங்க. அதுகளுக்கு துண்டா போயில அது.
ஆ
உடனே தரமட்டமாக்கியாச்சோ?
ஓ
ஆ என்ன காரணம் அது?
நாட்டு சூழ்நிலையில் உடைக்கிறான். மற்ற வீடுகளெல்லாம் உடைச்சி எங்களை வீடுகளில் ஒரு சாமானும் இல்லை, நிலமெல்லாம் அதை தோட்டம் செய்யணும்.
ஆ
உங்கள் இந்த இந்த வீடு இப்போ அதான் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே அப்படியே இல்லை, இந்த இந்த இப்படித்தான் எல்லாம் தோட்டங்கள்.
உங்களோட கூட அங்கே எவ்வளோத்துக்கு இருக்குய்யா? இன்னும் முடியலை உங்களோட
இல்லை, அதெல்லாம் சும்மா வெறுமனே இருக்கோ இல்லாட்டி ஆமி கேம்ப் அப்படி எதுவும் இருக்கோ?
இல்லை, கேம்புகள் இல்லை, எல்லாம் தோட்டம் தோட்டம்.
தோட்டம் தோட்டம்
தோட்டமாக இருக்குது.
ஓ ஓ ஆமி செய்யுது.
செய்யணுமா தோட்டம் ஆமிக்கு?
உங்கள் தென்னந்தோட்டங்கள் பாருங்க, எல்லாம் மெயின் வீடு எல்லாம் எல்லாம் அடித்து உடைச்சி ஒரு வீடும் இல்லை, கிடையாது, ஒரு இதுவும்
ஆ ஆஹா ஆ
ஐயா இப்போ டோட்டலாக எத்தனை ஏக்கர் வந்து ஆமீன் கட்டுப்பாட்டில் இருக்குது?
கிடையாது. ஆமீൻ്റെ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஆ பாருங்க, ஆமீൻ്റെ இதுக்கு எப்படியும் ஒரு
அஞ்சூறு ஏக்கர்
அப்படி வருமோ கிட்டத்தட்ட ஓ அஞ்சூறு ஏக்கர்.
அஞ்சூறு ஏக்கர் வரும்.
கூடான்னு சொல்லுங்க.
ஆ இல்லை, அங்கால விட்டுட்டான் இல்லை அந்த பகுதியை. அஞ்சூறு சரி, ஒரு ஆயிரம் ஏக்கர் ரெண்டு வையுங்க, அங்கால எல்லாம் பார்த்தேன் அதோட சேர்ந்து.
அது சரி.
யாழ் ஆ
பலாலிக்கோ பலாலிக்கு இப்போ நான் நாலு அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம். இல்லை இப்போ கா பாதை பொண்ணு பிறகு எத்தனை தரமாக போகிறீங்க? அது
இது இப்போ விட்டா பிறகு ஒரு ரெண்டு வருஷம்தான் இங்கே வந்து.
அஞ்சு வருஷம்.
மற்றபடி நான் அங்கே யாழ் யாழ் மாவட்டம் உடும்பில கூண்டாவில்
என்ன மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து பூஜை செய்கிறதோ இல்லாட்டி என்ன மாதிரி மாதத்துக்கு மாதத்துல ஒரு வெள்ளி தான்?
மாதத்தில் ஒரு வெள்ளி.
மாசத்துல ஒரு பள்ளி.
ஓ
அதில் ஒருக்கா தான் போகிறீங்களா கோயிலுக்கு?
எல்லாரும் இருக்கத்தானே விடுகணும்.
ஆ.
முந்தி விட்டவே அவனுக்கு வேறு வேண்டி அங்கேருந்து ஐயர் கொண்டு வந்தார். இப்போ கட்டுப்பாட்டில் பிறகு மாதத்தில் ஒருக்காத்தான் முடியும்.
இந்த இடத்துல எல்லாரும் வந்து தங்கி இருந்து பாருங்க, இதெல்லாம் வந்து பேர்களை வந்து செக் பண்ணி கொண்டிருக்கணும். செக் பண்ணி செக் பண்ணி தான் அதுக்கு பிறகு எல்லாம் இருக்கிற பேர் இருக்கிற ஆக்களை மாத்திரம்தான் பஸ்ஸில் ஏற்றிக்கணும். நாங்களும் எத்தனையோ தடவை கேட்டு பார்த்துட்டு எங்களை அனுமதிக்கணும் இல்லை. பொதுமக்கள் வர வாகனம் எல்லாத்தையும் இதெல்லாம் நிப்பாட்டணும். இதில் நிப்பாட்டிட்டு நிறைய வெஹிக்கிள் இது ஆட்டோக்கள் எல்லாம் வந்து நிற்கிது. இதில் இதுலேயே நிப்பாட்டிட்டு அவன் பஸ்ஸில் ஏறி போய் அங்கே பொங்கல் எல்லாம் முடிச்சிட்டு அதுக்கு பிறகு அவையண்ட பஸ்ஸில் ஏறி வந்து ஒரு பொங்கல் பொருட்கள் எல்லாம் ஏற்றி கொண்டு வந்துட்டு திருப்ப அவையண்ட வாகனத்தில் சொந்த வாகனத்தில் போகலாம். இது வந்து ஒரு இடர்பாடான நிலைமை தான், இவ்வளோ சிரமம் தான். இந்த சிரமம் நீங்கணும்னு தான் எல்லாரும் வந்து வேண்டிக் கொள்கிறோம். பார்ப்போம் எவ்வளோ நாளில் இந்த சிரமம் வந்து நீங்குதான்.
என்ன நீங்க செஞ்ச நீங்களோ ஹெல்மெட்டு?
எதுல
ஹெல்மெட் செஞ்ச நீங்களோ நீங்க?
பதினஞ்சு விடு.
ஒவ்வொரு முறையும் பதிவு வேணுமே.
இதில் வந்து மூன்று பேர்ட்ட பேர் வந்து லிஸ்ட் வரையிலையா, அதை வந்து மூன்று பேரை விட இல்லை.
என்ன அயந்தி சொன்னா அவ
அதெல்லாம்
பாத்தீங்களே, தமிழனுக்கு எங்க போனாலும் பிரச்சனை.
இந்த குட்டி பிள்ளையும் இந்த அம்மாவும் இன்னும் ஒரு அந்த அவர்கிட்ட அந்த அண்ணாண்ட வந்து பேர் இன்னும் வரையிலையா மேஜோசிலேருந்து. அதில் வந்துட்டு அவைய விடையில்
பாய் பாய் அப்ப பாய் காட்டுங்க. பாய் அழுகு.
எவ்வளோ ஒரு கவலையான விஷயம் என்ன. நீங்களும் போகலையா பாரியா? நீங்களும் உங்களையும் விட இல்லையா?
இனி வராது தானே.
ஆ
சரி, நீங்க போட்டு வாங்க.
சரி சரி ஓகே.
அழைப்பில்லை உங்களுக்கு, அவ்வளவுதான்.
ஏமா ஐயா கவலை வந்து.
செல்லம் பாயணமா, நீ இங்க வா. நீ இன்றைக்கு வீடியோல எல்லாம் வருவா பிள்ளை, முழு டிவிலையும் வருவாய். ரைட்.
இதே விட இல்லை. இதே வந்து திருப்ப விட போய் கொண்டிருக்கணும். இல்லை கொஞ்சம் இராணுவத்தினரும் வந்து ஏறி போயிடும் உள்ளுக்கு. அதில் ஒரு வந்த பேரில் நாலு பேர் போயில்லை, நாலு பேர் திரும்பி போயிடும். அதை வந்து துறக்கினோம். ரைட். உறவுகளே, இந்த காணொலியை நான் வந்து இதோட முடிச்சுக்கொள்ள போகிறேன்.